நல்லா கட்டியாக உள்ள புருவம் வேணும் அப்படின்னு லேடிஸ் ஆசைப்படுவான். இதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இருக்கிற புருவம் நம்ம கொட்டாமல் இருக்கிறதுக்கு பார்க்கணும். புருவம் கொட்டுறதுக்கும் புருவம் நல்லா கட்டியாக இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஒரு ரீசன் வந்துட்டு நமக்கு தலையில் பொட்டுகு இருக்குது அப்படின்னா புருவம் கொட்டுறதுக்கு சான்ஸ் உண்டு. முதல்ல நம்ம பொடுகு அவாய்ட் பண்ணணும், அதாவது டேண்ட்ரஃப் நம்ம சரி பண்ணணும். அதுக்காக இந்த இதுலேயே உங்களுக்கு வீடியோ பார்க்கலாம். நம்ம கஞ்சி தண்ணியை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் கழிச்சதுக்கப்புறம் தலையில் வாஷ் பண்ணாலே ஒரு ஒன் ஒரு வாரம் யூஸ் பண்ணாலே நமக்கு வந்து பொடுகு சரி பண்ணிக்கலாம். சரி, இப்போ வந்து நம்ம பொடுகை பற்றி சொல்ல, நம்ம வந்து இப்போ புருவம் எப்படி நல்லா கட்டியாகவும் அந்த மாதிரி புருவத்தில் உள்ள முடி கொட்டாமல் இருக்கிறதும் எப்படி அப்படின்னு தான் பார்க்குறது. இதுக்காக நமக்கு ஆமணக்கு எண்ணெய் வேணும்னா பயன்படுத்திக்கலாம். ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்கிறது எல்லாருக்குமே தெரியும், காஸ்டர் ஆயில். அதில் ஒரு கொ சின்ன ட்ராப் எடுத்து நம்ம விரல்ல எடுத்து நம்ம புருவத்துக்கு மீத அப்ளை பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுது மசாஜ் பண்ணுறது. ஒரு நாளில் ஒரு வாட்டி ஆகுது. இது செஞ்ச உடனே நமக்கு ரிசல்ட் வேணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு நாளில் ரெண்டு நாளில் நம்ம ரிசல்ட் வேணும்னு சொன்னால் முடியாது. ரெண்டு மூணு வாரம் ஆகுது நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ணியா மட்டும்தான் நமக்கு அதோட ரிசல்ட் கிடைக்கும். இது ஒரு ரெமடி. இனி ஒரு ரெமடின்னு சொல்கிறது, நம்ம எல்லார் வீட்லேயும் கடுகு இருக்கும். கடுகு அந்த மாதிரி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வேணும். நம்ம தலையில் யூஸ் பண்ணுறதுக்காக தேங்காய் எண்ணெய் எப்படியாலும் வாங்கி வச்சுருக்கோம். தேங்காய் எண்ணெய் ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்து நல்லா சுடு பண்ணிட்டு அதில் கொஞ்சம் கடுகு, அது எந்த அளவுக்குன்னு சொல்கிறது அந்த அளவுக்கு அளவு இல்லை, அதுதான் ஆக்சுவலான ரீசன். என்னன்னு கேட்டால் நம்ம புருவத்துக்கு நம்ம பயன்படுத்துறது ஒரு நாள் ஒரு ட்ராப் இல்லாட்டி ரெண்டு ட்ராப் தான் நமக்கு தேவைப்படுது. இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா சுடு பண்ணிட்டு அதில் இப்போ நம்ம அஞ்சு ஸ்பூனு கடுகு போட முடியாது. அதனால அதுக்கு தேவையான அளவுக்கு கடுகு நம்மவே போட்டுக்கலாம். அது எந்த அளவுக்காக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. கடுகுல இருக்கிற வைட்டமின்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த தேங்காய் எண்ணெயில் வரணும், அவ்வளோ மட்டும்தான். நல்லா சுடு பண்ணிக்கணும், சின்ன தீயில நல்லா சுடு பண்ணிக்கணும். அந்த கடுகுல உள்ள எல்லா தன்மையும் இந்த எண்ணெயில் வந்திருக்கணும். அதுக்கப்புறம் நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் நம்ம புருவத்தில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு நாள் ஒரு வாட்டியாவது. இப்போ காஸ்டர் ஆயிலும் இந்த சொல்லிய சொல்யூஷனும் ரெண்டும் சேர்த்து நம்ம பண்ணுறது வேணாம். ஏதோ ஒன்று உங்களுக்கு எது ஈஸியோ அது பயன்படுத்திக்கலாம். இது எது செஞ்சாலும் சரி, அட்லீஸ்ட் ஒரு த்ரீ வீக்ஸாவது நம்ம கண்டினியூஸாக பயன்படுத்தியா மட்டும்தான் நமக்கு இதோட ரிசல்ட் கிடைக்கும். ஒரு வாரம் யூஸ் பண்ணிட்டு நான் ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு புருவம் சரியாக இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு அவசியம் இல்லை. கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணியா மட்டும்தான் நமக்கு இதோட ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank you.